வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம். அன்றைய அசோகர் காலம் முதல் இன்றைய இணையதள காலம், AI காலம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலம் வரை போர்கள் என்பது மனித இனத்தை, மனித வளத்தை, மனித நலத்தை அளிக்கக்கூடிய ஒரு செயலாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. சமீபத்திய இன்றைய சூழலில் பெரும்பான்மையான நாடுகள் அனைத்தும் மக்கள் நல, மக்கள் வள செயல்பாடுகளுக்காக செலவிட வேண்டிய தொகையினை ஏறக்குறைய 30% 40% வரை போர் தளவாட சாதனங்களுக்காக அதை வாங்குவதற்காகவோ அல்லது தயாரிப்பதற்காகவோ செலவிட்டு கொண்டிருக்கின்றன. கடந்த வாரத்தில் கூட நமது இந்திய அரசு இராணுவத்திற்காக ஏறக்குறைய 45,000 கோடி சிறப்பு நிதியாக ஒதுக்கியிருப்பதாக தகவல். இதே போல ஒவ்வொரு நாடுகளும் செலவிட்டு கொண்டு இருக்கின்றன. இது ஒரு சரியான போக்கு அல்ல என்பதே நிதர்சனமான உண்மை. ரஷ்யா உக்ரைன் போர் ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் பாலஸ்தீன போர், சமீபத்திய இந்திய பாகிஸ்தான் பிரச்சனைகள், இப்படி ஒவ்வொரு பிராந்தியங்களிலுமே சச்சரவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த உலக சமூகமானது, இந்த உலக சமுதாயமானது ஒரு அமைதியான சூழலை நோக்கி சென்று கொண்டிருக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழலிலே நாம் காலையில் எழுந்தவுடன் வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும்போது வாழ்த்து என்றுமே வீணாகாது. குறிப்பாக இன்று உலக அரங்கில் உக்ரைன் பிரச்சனைக்கு அடித்தளமான அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய அதன் அதிபர், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களையும் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களையும் நாம் பெயர் குறிப்பிட்டு வாழ்த்துவது சிறப்பு. சில நாட்களுக்கு முன்னதாக ரஷ்யா நாட்டில் உள்ளே உலகமே ஆச்சரியப்படும் வகையிலே உக்ரைன் தாக்குதல் நடத்தியது. இது ஒரு அணு ஆயுத போராகவும் மூன்றாவது உலக போராக வந்துவிடுமோ என்று உலக பெருந்தலைவர்கள் எல்லாம் அச்சத்தில் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த சூழலில் நாம் காலை எழுந்தவுடன் வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வாழ்க வளமுடன்.
ஜெலன்ஸ்கி, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவது இன்னும் சிறப்பு. அதற்காகத்தான் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் 1958ஆம் ஆண்டிலேயே உலக சமுதாய சேவா சங்கம் என்பதனை ஏற்படுத்தி அப்பொழுது இந்த வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்ற மந்திரச் சொல்லையும் இந்த உலகிற்கு அருளினார். அதனை நாம் தினமும் கடைபிடித்து வாழ்த்தி இந்த வையகம் சிறப்பாக அமைதியாக வாழ்வதற்கு நாம் நம்மாலான ஒரு சிறு முயற்சியினை செய்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.